அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் இயரில் இருக்க பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அன்னை மொழியே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கவிதையை எழுதினவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். தமிழை வர்ணித்து பாடியிருப்பார். நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சின்ன குழந்தையின் சிரிப்பு மாணவள், பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் எழுதின பாடலை பற்றி இப்போ பார்க்கலாம். அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. எங்களுக்கு அன்னையாக விளங்கிய தமிழ் மொழியே அழகாக இருக்கின்ற செந்தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காரு. பழமையாக பழமையான இலக்கியங்களை கொண்ட நறுங்கனியே, குமரி கடல் கொண்ட நாட்டிடையில், நம்ம அந்த கன்னியாகுமரி அந்த சைடு சொல்கிறாரு, நீ வந்து அரசியாக வீற்றிருந்தாய் அப்படிங்கிறாரு. அடுத்து தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே. தென்னன்னா பாண்டியன், பாண்டியன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே. பாப்பத்துன்னா பத்து பாட்டு, எண் தொகையன்னா எட்டு தொகை, நற்கணக்கேனா பதினேழு கீழ்கணக்கு நூல்கள், மண்ணுஞ்சிலம்பேனா சிலப்பதிகாரத்தை சொல்கிறாரு, மணிமேகலை வடிவேனா மணிமேகலை நூலை சொல்கிறாரு, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. இது போன்ற இலக்கியங்களை தான் பழமையான இலக்கியங்களை நினைத்து நாங்கள் உங்கள் உன்னை வாழ்த்துவோம் அப்படிங்கிறாரு. அடுத்து செப்பரிய நின்பெருமை அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருக்காரு. செந்தமிழே உள்ளுயிரிய உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை என் தமிழ் நான் எவ்வாறு எடுத்தே உரைக்கும் உரை விரிக்கும் அப்படிங்கிறாரு. முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். உன்னுடைய பழமையான உன்னுடைய புகழையும் அதில் உள்ள இலக்கியத்தையும் வேறொரு நாட்டவர் வந்து புகழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. அதாவது செந்தாமரை தேனை குடிக்க வண்டுகள் போகுமா, அதான் தும்பி அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதுபோல் நாங்கள் வந்து உன்னோட புகழை பாடி நாங்கள் அந்த தேன் சுவையை போன்று தமிழ் சுவையை உணர்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த பாடல் கனிச்சாறு அப்படிங்கிற இதழில் வெளிவந்திருக்கும்.
பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க, நம்ம மேலே பார்த்ததை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து சச்சிதானந்தன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்ட்டுருக்காரு. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி பார்க்க போகிறோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். இவருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துரைசாமி குஞ்சம்மாள். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை ஆகும். தேவநேய பாவாணருடன் இணைந்து இவர் வந்து தமிழ் பணியாற்றியிருப்பார். பெரியாரினுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அவருடைய கொள்கைகளை பரப்புகிறாரு. ஓகே, இப்போ வந்து பாடத்தில் அவரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் முந்துற்றோம் யாண்டும் எடுத்தாளப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறாங்க. இந்த துரைமாணிக்கம் அப்படிங்கிறத பார்த்துங்க, அது எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவர் எழுதின நூல்களையும் பார்த்துங்க, எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேட்ச் the ஃபாலோவிங்கில் இந்த நூல்கள்லாம் கொடுத்துட்டு இவர் எழுதாத நூல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இதுவும் எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளில் தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது எது அப்படின்னு கேட்பாங்க. இவரது நூல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எட்டு தொகை நூல்களுடைய சிறப்பு பெயர்களை வந்து நம்ம எக்ஸாமில் கேட்பாங்க, அதை கொடுத்துருக்காங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு, அகம்புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்ல குறுந்தொகை அப்படின்ட்டு பார்த்தீங்களா, நல்ல என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி ஓங்கு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை வந்து ஒவ்வொரு லைனுமே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக படித்து வச்சுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு பெருஞ்சித்திரனார் அவர்கள் தமிழ் மொழியை எவ்வாறு புகழ்கின்றார் என்பதையும், தமிழ் மொழியோட சிறப்பையும், சச்சிதானந்தன் அவர்கள் தமிழை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதையும், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஆற்றிய தமிழ் பணியினையும், எட்டு தொகை நூலுடைய சிறப்பு பெயர்களையும் பார்த்தோம். அடுத்த காணொலியில் வேறொரு பாடத்தை பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி மற்றும் மற்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.